ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். சண்டே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே, ஒரே வேலை. ஃபங்க்ஷன் வேறு போயிட்டு இருந்தேன், டயர்ட் ஆயிடுச்சு. ஹலோ மேடம், எங்கே ரொம்ப நாளாக ஆளை காணோம். மழை அதனால் இங்கேயும் லைவ் இல்லை. இல்லை, உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவ் வர முடியல. 1.5 மாதமாக உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவ் எல்லாம் போடல, லைவும் போடல, வீடியோவும் போடல. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சண்டே? நான் இப்போ தான் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். தோசை தக்காளி தொக்கு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? என்ன என்ன கனவு கண்டாயோ தோழி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி, ஒன்று ஒன்று மனம் கேட்டது அங்கே. ஹாய் அக்கா, ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிடுச்சா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பு எல்லாம் தேவலையா? உடம்பெல்லாம் இப்போ பரவாயில்லை, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? இப்போ தான்ப்பா சாப்பிட்டேன். தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு, தோசை தக்காளி தொக்கு சாப்பிட்டுட்டு வந்தேன். சாமியோ சாப்பிட்டாச்சா? சாமியோ சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி. இனிமேல் தான் அக்கா சாப்பிடணும். சரி சரிப்பா. என்ன சாப்பாடு வீட்டில்? என்ன சமையல்? எனக்கு காய்ச்சல் சாமியோ. ஐயோ, உடனடியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் ஏமாந்து இருந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாருங்கள். போயிட்டு வந்தீங்களா இல்லையா? காலையில் டியூட்டிக்கு போகணும். அப்படியா? சரி சரி தம்பி. தோசை அக்கா. தோசைக்கு தொட்டுக்க? உன் உடம்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. மாத்திரை நிறுத்தினா தான் தெரியும். நாளைக்கு முடிய போகுது மாத்திரை, பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்சிச்சுனாக்கா ஒரு நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு வேளை மாத்திரை விட்டு பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காலையில் போடல நேற்று, ஆனால் வலி ஸ்டார்ட் ஆச்சு. நாளைக்கு மாத்திரை முடிஞ்ச பிறகு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக போடாது இருக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கால் வலி மாத்திரை நிறுத்தினாலும் கால் வீங்காமல் கை வீங்காமல் நடக்க முடியுமா? என்ன செய்யுதுன்னு ஒன்றும் புரியல. ஓகே, நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்கண்ணா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ராஜி மகாராணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? திருச்சி வருகிறேன். அப்படியா? சூப்பர் சூப்பர் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, நானும் வரேன் திருச்சிக்கு. 28ஆம் தேதி திருச்சியில் சந்திக்கலாம். நானும் வரேன், நீங்களும் வாங்கள். 28ஆம் தேதி போனேன்.
பிளட் செக்கப் பண்ணினாங்க சாமி. அப்படியா? சரி சரி. பிளட் டெஸ்ட் பண்ணால் ஓகே தானா? என்ன சொன்னாங்க? ரிசல்ட் என்ன சொன்னாங்க? என்ன அக்கா ரொம்ப உடம்பு சரியில்லை? அப்படி. ஆமாம் ஆமாம் தம்பி, ரொம்ப உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. நான் இருந்த நிலைமைக்கு எப்படி சொல்கிறது, அது வேறு மாதிரிலாம் தோணிச்சு எனக்கு. அது வேணாம், சொன்னவங்க மனசெல்லாம் கஷ்டப்படும். அவ்வளோ ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. எதுவும் இல்லை, 3 நாள் தான் ஜுரம் அடிச்சுது. அதுக்கப்புறமா வந்து கை கால்லாம் வீங்கிடுச்சு, முகம்லாம் வீங்கிடுச்சு. அது வந்து இந்த சைடெல்லாம் வீங்கிட்டு இருந்தது. அது வந்து அம்மான்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா வந்து கை கால்லாம் வீங்கிடுச்சு, கருப்பு கருப்பாயிடுச்சு. கை, முகம், கால் எல்லாம் கருப்பு கருப்பாயிடுச்சு. அது ஆனால் கூட பரவாயில்ல, நடக்க முடியல. ஃபஸ்ட்டில் அழுது அழுது நைட்டும் பகலும் அழுது அழுது அழுதுனே இருந்தது தான் மிச்சம். வலிக்கு தாங்க முடியாத என்ன செய்கிறது. பாய். திருச்சி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வரும். இங்கிருந்து எப்படி வரணும் தெரியல. ஏன் ட்ரெயினில் வந்துடுங்கண்ணா, ட்ரெயினில் வந்துடுங்க. நாங்கள்லாம் ட்ரெயினில் தான் போயிட்டு போனோம், போன இதுக்கும் இப்பயும் ட்ரெயினில் தான் போக போகிறோம். ட்ரெயினில் வந்துடுங்க, ட்ரெயினில் ஈஸியாக போகலாம். எனக்கும் தெரியல, தம்பி இருக்காங்க, தம்பியை தான் கேட்கணும். அவன் தான் வந்து இட்டுன்னு போவான். தம்பி வருவான் கூட. தம்பி, என் பையன் யாராவது வருவாங்க. அக்கா அவார்டு ஃபங்க்ஷனா? ஆமாம் ஆமாம், திருச்சியில் அவார்டு ஃபங்க்ஷன். நீ எந்த ஊரில் இருக்க தம்பி? நீ எந்த ஊரில் இருக்க தம்பி சொல்லு. திருச்சியில் அவார்டு ஃபங்க்ஷன். 28ஆம் தேதி இங்கேருந்து கிளம்புறேன். 29ஆம் தேதி அங்கே சந்திக்கலாம். நார்மல் சொன்னாங்க. சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே நீங்கள் இதுவாக இருக்காதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து நேருங்க. நான் நார்மல்னு சொல்லியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு தான் வந்துன்னு இருந்தேன். ஆனால் ப்ளட் டெஸ்ட் எல்லாம் நார்மல் தான் வந்தது எனக்கு. எத்தனை முறை எப்படியாவது நிறைய முறை எடுத்துட்டாங்க. ஜிஹெச்லேயே ஒரு 10 முறை எடுத்துட்டாங்க. டெய்லி காலையில் மதியம், காலையில் மதியம். நான் அங்கே அட்மிட் ஆகியிருந்தேன்ல ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துக்கு 2 முறை எடுத்துட்டாங்க. காலையில் மதியம். காலையில் எடுக்கிற ரிசல்ட்டு மதியம் கொடுப்பாங்க, மதியம் எடுக்கிற ரிசல்ட்டு 4 மணிக்கு கொடுப்பாங்க. டெய்லி இதே மாதிரி எடுத்து எடுத்து எடுத்தது பார்த்துனே தான் இருந்தாங்களே.
அம்மா தனியாகவும் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. நிறைய வாட்டி ப்ளட் டெஸ்ட் எடுத்து எடுத்து பார்த்துட்டாங்க. லாஸ்ட்டாக தான் தெரிஞ்சது, அது ஏதோ அணுக்கள் எல்லாருக்கும் மாமூலாக 6 தான் இருக்குமா, எனக்கு வந்து 25 ஆகிட்டு இருக்காம். அது ஏற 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 நடக்க முடியாத ஆகிடுமா, ஃபுல்லாகவே நடக்க முடியாத ஆகிடுமா. அது வந்து கம்மியாகணுமா, அது வந்து தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இல்லைனாக்கா இப்போது 25 இருக்குது, இப்போது இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுக்குறாங்க. அது வந்து இப்போ நம்ம 5 நாளைக்கு கொடுக்குறாங்கன்னா 5 நாளைக்கு நம்ம சாப்பிட்டே வந்தோம்னாக்கா அந்த வலி வந்து அந்த 25லேருந்து 20க்கு வந்துடுமா. மறுபடியும் இப்போ காலையில் மாத்திரை ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நைட்டு எடுத்துட்டோம்னாக்கா அந்த மாத்திரையே திருப்பி 20லேருந்து கம்மியாக அப்படி கம்மியாகவே நார்மலுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க டாக்டரு. அப்போ தண்ணியிலலாம் கை வைக்கக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், வேலைக்கு போனாலாவது கையில் காசு இருக்கும். வேலைக்கும் போகல, நான் வீட்டில் இருக்க ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் ஒரு 2 முறை காலையில் மாத்திரை ஆகிடும். அன்றைக்கி ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட மாட்டேன். மறுநாள் தான் அன்றைக்கே வலி ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ காலையில் மாத்திரை முடிஞ்சதுனாக்கா அப்படியே லைட்டாக கை காலெலாம் வீங்க ஸ்டார்ட் ஆகிடும். இந்த விரலெல்லாம் வந்து இப்படி மடக்கவே முடியாது, அவ்வளோ வீங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் அவஸ்தைப்பட்டு ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். எப்போவுமே நான் பிறந்து எனக்கு இந்த 36 வயசு ஆகுது. இந்த 36 வயசில் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி கஷ்டம் பட்டதும் இல்லை, அவ்வளோ அளவுக்கு அழுததும் இல்லை. உண்மையிலேயே சொல்ல போனாக்கா அந்த வலிக்கு தாங்க முடியாது, செத்துடலான்னு கூட நினச்சிட்டேன். அவ்வளோ ஒரு கஷ்டம் கொடுத்துச்சு இந்த தடவை எனக்கு. அதனால் பார்த்து பத்திரமா உஷாராக இருங்கண்ணா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருங்க. நீங்களும் வந்து கஷாயம் எல்லாம் வச்சு குடிங்க. மெயின் வந்து பழம் நிறைய சாப்பிடுங்க. இந்த ஆப்பிள் பழம் சாப்பிடுங்க, அப்புறமா கிவி பழம் சாப்பிடுங்க. கிவி பழம்னாக்கா சப்போட்டா பழம் மாதிரியே இருக்கும். அது வந்து ஒரு 3 தான் இருக்கும், ஆனால் ரேட்டு ஜாஸ்தி. அது கிவி பழம்னு சொல்லுவாங்க. சப்போட்டா பழம் மாதிரியே இருக்கும், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த பழம் சாப்பிடுங்க. சாத்துக்குடி சாப்பிடுங்க, ஆரஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பழம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. நான் பழம் தான் நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன். ஹாய் கோம்லா, ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆமாம் சாமி, உன்னை பார்த்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சாமி, இப்போது தான் சந்தோஷமாக இருக்குது. ஐயோ எனக்கு ஆனால் வந்து அந்த டைமுக்கு வந்து எனக்கு எதுவும் தெரிலண்ணா, வலி மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆனால் ஊரில் இருக்கிற நிறைய பேர் என்ன இதெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் கருப்பாயிட்டு இருந்தது, ஃபுல்லாகவே கருப்பாயிட்டு இருந்தது. ஊரெல்லாம் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. எனக்கு அந்த மாதிரி ஆனதுக்கு எங்கள் ஊரில் கூட எவ்வளோ அழகாக இருந்த இது மாதிரிலாம் ஆயிடுச்சு, இது மாதிரிலாம் ஆயிடுச்சு உன் முகம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டாங்க. உனக்கு திஷ்டி அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு அக்கா நான் அழுதுக்குவே அழுதுக்குனாங்க எங்கள் ஊரில் என்னை பார்த்துட்டு. அழகாக எங்கள் வீட்டு எதிர் வீட்டு அக்காவே. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ட்ரெயின் எங்கிருந்து ஏறலாம்னு சொல்லுங்கம்மா அக்கா.
சென்ட்ரலில் இருக்குது. சென்ட்ரலில் போயிட்டு திருச்சி ட்ரெயின் ஏறலாம். ஸ்ட்ரைட்டாக திருச்சிக்கு இருக்குது. காஞ்சிபுரத்தில் கிடையாது. காஞ்சிபுரத்தில் இருக்குது, ஆனால் வந்து அது வந்து அங்கே அதுக்கெல்லாம் போகாது. நீங்கள் சென்ட்ரல் போயிடுங்கண்ணா. சென்ட்ரலில் போயிட்டீங்கனாக்கா அங்கே வந்து திருச்சிக்கு ட்ரெயின் இருக்குது, வந்துடலாம். சரி சாமியோ, என்னால் முடியல, அப்புறம் வரேன். ஓகே ஓகே, பாய். உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. அக்கா, நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. அப்படியா, சரி சரிப்பா. அங்கே எவ்வளோ தொலைவு? தூத்துக்குடிக்கும் திருச்சிக்கும் எவ்வளோ தொலைவு? ஹலோ, எங்கே கிளம்புறீங்க? எங்கே கிளம்புறாங்க? எங்கேயும் கிளம்பலையே. ஹாய். முகம் கருப்பாக இருக்குது சாமியும். ஆமாம் ஆமாம், அதை பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது கருப்பாக. ஆனால் இன்னும் டார்க்காக இருந்தது, மறைஞ்சிருச்சு. அதே தானாக மறைஞ்சிடுது. இதோ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக. இது எல்லாமே ஃபுல்லாக இருந்தது. அந்த ஜுரம் வந்தாக்கா அந்த, ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் ஒரு 2-3 பேருக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு, எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு ஆன பிறகு தான் சொன்னாங்க, பயப்படாத, எதுவும் ஆகாது, அது தானாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா இப்போ அதே தானாக மறைஞ்சிருச்சு. அக்கா வந்துட்டேன். ஹாய் அசோக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு அக்கா? உடம்பு சரியில்லை, அதனால தான். இப்போது எப்படி இருக்கீங்க? உடல்நிலை இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். என்னென்னா காலு கை தான் கொஞ்சம் கீழே உக்காந்தா ஏந்துக்க முடியல, நான் அது கொஞ்சம் கஷ்டம். மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கேன். மாத்திரை நிறுத்தினா தான் தெரியும் எந்த ஒரு இதுவும். அக்கா நீங்கள் நல்லா பாடி சரி படியா சரி. எனக்கு புரியலையே. நீங்கள் ஒரு நாள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வாங்க அக்கா, பார்க்கலாம், முருகன் அருள் கிடைக்கும். சரி சரி, கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன் தம்பி. உங்களை எப்படி மீட் பண்ணுறது வந்தாக்கா? இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? அன்புள்ள கமலா அக்காவுக்கு இனி இரவு வணக்கம். உடல் நலம் எப்படி இருக்குது? இப்போ உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? மனசு கஷ்டமாக இருக்குது சாமி. கஷ்டப்படாதீங்க அண்ணா, கஷ்டப்படாதீங்க, நல்லா ஆகிடும். சரிங்களா? கஷ்டப்படாதீங்க. எங்கள் ஊரில் இருந்து மதுரைக்கு 93 கிலோமீட்டர் அக்கா. அப்படியா? நான் மதுரை வரப்போகிறேன். அடுத்த மாதம் வருவேன் கண்டிப்பாக. ஜனவரி மாதம் வரலான்னு இருக்கேன்.
டிவி வச்சுட்டீங்களா?
இல்லை.
இல்லையா? அப்போ எப்படி நான் போகிறது?
தெரியாது.
ஆ சரி, நீங்கள் கதவு மூடி. அடுத்த மாதம் வரலான்னு இருக்கேன். சாமியோ.
அப்படியே பார்த்துக்கோ. எனக்கு தெரியாது. ஒன்றும் ஆகுது எனக்கு.
நீங்கள் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் எனக்கு தெரில. ஆர்விகே இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் தம்பி சொல்லுங்கள். ஓடி ஓடி வருவேன் அக்கா. சரிப்பா, நான் வரும்போது சொல்கிறேன். லைவ் போடுறேன்ல, லைவில் சொல்கிறேன், சரிங்களா? சாமியோ சொல்லுங்கள். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அக்கா? தக்காளி தொக்கு, தோசை. இப்போது காலையில் வந்து சிக்கன் இட்லி. நீங்கள் வேலூரா? ஆமாம், நான் வேலூர் தான். நீங்கள்? ஓகே, பாய் அக்கா. பாய் பாய் தம்பி. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. பாய். போயிட்டு சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு டியூட்டிக்கு போகணும் இல்லையா? சிஸ்டர், நான் வேலூரில் தான் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? காற்று நல்லா சில்லுன்னு வருது. கொஞ்சம் மூடி மூடி வச்சிடுறாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? கதவு சாத்துறா.
என்ன?
குடியாத்தம். அப்படியா? குடியாத்தத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க? நானும் குடியாத்தம் தான். கோமலாக்கா உடம்பு நல்லா இருக்கா? பரவாயில்லையா? நான் சூர்யா அக்கா. ஹாய் சூர்யா, இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பசங்களாம் எப்படி இருக்காங்க? உன் வீடியோலாம் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆனால் ஃபோன் தான் பண்ணல. நீ பண்ணால் பிஸியாக இருப்பியோ, எடுப்பியோ எடுக்க மாட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்க? சாப்பிட்டியா? பசங்களாம் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? என்ன செய்கிற? குடியாத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க நீங்கள்?
மாத்திரை ஒன்றும் போடலடா. வணக்கம், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஒன்றுமே புரியல எனக்கு, டென்ஷன் ஆகி போச்சு கொஞ்ச நேரத்தில்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். தொடர்ந்து லைவ் வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு 9 மணிக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட்.